Hello குழந்தைகளா, இந்த காணொளியில் நாம் உயிரெழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று, அது அக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ. ஆ என்றால் அப்பா. அப்பா. ஆ என்றால் அம்மா. அம்மா. ஆ. ஆ என்றால் ஆடு. ஆடு. ஆ. ஆ என்றால் ஆடை. ஆடை. ஈ. ஈ என்றால் இனிப்பு. இனிப்பு. ஈ. ஈ என்றால் இலை. இலை. ஈ. ஈ என்றால் ஈகை. ஈகை. ஈ. ஈ என்றால் ஈட்டி. ஈட்டி. உ. உ என்றால் உடல். உடல். உ. உ என்றால் உப்பு. உப்பு. ஊ. ஊ என்றால் ஊர்தி. ஊர்தி. ஊ. ஊ என்றால் ஊஞ்சல். ஊஞ்சல். ஏ. ஏ என்றால் எலி. எலி. ஏ. ஏ என்றால் எண்ணெய். எண்ணெய். ஏ. ஏ என்றால் ஏணி. ஏணி. ஏ. ஏ என்றால் ஏடு. ஏடு. ஐ. ஐ என்றால் ஐவர். ஐவர்.
ஐ ஐ என்றால் ஐந்து, ஐந்து. ஓ ஓ என்றால் ஒட்டகம், ஒட்டகம். ஓ ஓ என்றால் ஒளி, ஒளி. ஓ ஓ என்றால் ஓடம், ஓடம். ஓ ஓ என்றால் ஓடுகுழி, ஓடுகுழி. ஔ ஔ என்றால் ஔடதம், ஔடதம். ஔ ஔ என்றால் ஔவையார். அக் அக் என்றால் எஃகு, எஃகு. Thanks for வாட்சிங் கிட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye kids.